Welcome to Vanaja Mani Kitchen. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். இப்போ தீபாவளி ஸ்பெஷலாக பாதுஷா செய்ய போகிறேன். பாதுஷாவுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. ஒரு கப்பு மைதா சலிச்சு வச்சுருக்கேன். ஒரு கப்பு சர்க்கரை, மூணு ஸ்பூன் தயிர், ரெண்டு ஸ்பூன் நெய், ஒரு ஸ்பூன் சர்க்கரை பவுடர், அரை ஸ்பூன் பேக்கிங் பவுடர், ஒரு சிட்டிகை ஆப்ப சோடா, ஒரு சிட்டிகை உப்பு. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாதுஷா செய்ய மாவு கலக்கணும். இப்போ புளிப்பில்லாத தயிர் மூணு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் நெய், ஒரு ஸ்பூன் சர்க்கரை பொடி, அரை ஸ்பூன் பேக்கிங் பவுடர். அது போட்டால் தான் பசு பசுன்னு இருக்கும். இப்போ ஒரு பிஞ்சு சோடா உப்பு போட்டுக்கலாம். ஒரு பிஞ்சு தூள் உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நைஸாக வர்ற வரைக்கும், பேஸ்ட்டாக வர்ற வரைக்கும் நல்லா கரைச்சிக்கணும். இப்போ இதை நல்லா பேஸ்ட் ஆகிற மாதிரி மேஷ் பண்ணணும், நல்லா கரைக்கணும். இது கரைக்கிறதுல தான் இருக்குது பாதுஷா சாஃப்டாக வர்றது. பாதுஷா சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்ப பிடித்தமான பலகாரம். முன்னெல்லாம் நமக்கு வீட்டில் செய்ய தெரியாமல் நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்டோம். இப்போ பணத்தை மிச்சம் பண்ணலாம். வீட்லேயே செய்கிறதுனால புதுசு புதுசாக அப்பப்போ செய்துக்கலாம். பத்து நிமிஷம் இது போல் கையாலேயே அடிச்சுக்கிட்டா வெண்ணெய் மாதிரி வருது பாருங்கள். இதுதான் இதுக்கு பதம். இப்போ ஒரு கப்பு மைதா மாவு கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கலந்துக்கலாம். இப்படி லேசாக தான் பிசையணும். நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி அழுத்தி பிசையக்கூடாது. அப்போ தான் சாஃப்டாக இருக்கும் பாதுஷா. லேசாக பிசையும் போது தான் லேயர் லேயராக வரும் பாதுஷாவில். எல்லா மாவும் போட்டுட்டேன். அப்படி லேசாக கலந்து கொடுக்கணும். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது போல் லேசாக பிசையணும். கொஞ்சம் அழுத்தமாக இருக்கணும் மாவு, ரொம்ப லூஸாக இருக்கக்கூடாது. நல்லா கலந்துடுது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து பிசைஞ்சிக்கணும். மாவு டைட்டாக இருந்தால் தான் சாஃப்டாக வரும். நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசையக்கூடாது. அப்படி பிசைஞ்சோம்னா ரொம்ப ஹார்டாகிடும். பாதுஷாவுக்கு மாவு பிசைஞ்சாச்சு. இப்போ இது போல் எடுத்தோம்னா நார் நாராக வரணும். இதுதான் இதுக்கு பதம். இப்போ இதை நல்லா ஷைன் பண்ணி லேசாக இது போல் உருட்டி வச்சுட்டு இருபது நிமிஷம் ஊறணும். அதனால் மூடி வச்சுருவோம். இருபது நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ அடுப்பு ஏற்றலை, இந்த பவுல் வச்சுருக்கேன். ஒரு கப்பு சர்க்கரை போட்டுக்குவோம். ஒரு கப்பு சர்க்கரைக்கு அரை கப்பு தண்ணி போட்டுக்குவோம். அடுப்பு ஆன் பண்ணிக்கிறேன். சர்க்கரையை பாகு காய்ச்சிக்குவோம்.
சர்க்கரை கரையிற வரைக்கும் லேசாக கிளறி கொடுத்துக்கினே இருக்கணும். பாகு பிசுக்கு பதம் வந்ததும் அடுப்பை நிறுத்திக்கலாம். கிளறி விட்டுக்கினே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இதுக்கெல்லாம் பாகு பதம் தேவையில்லை, பிசுக்கு பதம் வந்தாலே போதும். சர்க்கரை பூரா கரைஞ்சிடுது. இப்போ தொட்டு பார்ப்போம், பிசுக்கு பதம் வருதான்னு தொட்டு பார்ப்போம். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கணும். இந்த சமயத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பாகு டைட்டாக ஆகாமல் இருக்க ஒரு அரை பழம் எலுமிச்சம்பழம் பூஞ்சி விட்ருக்கேன், அதையும் போட்டுக்குவோம். வாசனைக்காக ஒரு மூணு ஏலக்காய் அதையும் போட்டுக்குவோம். அடுப்பை ஆஃப் பண்ணி மூடி வச்சிடலாம், சூடு போகாமல் இருக்கும். மாவு இருபது நிமிஷம் ஊறிடுது. இப்போ எடுத்து உருண்டை ஊட்டிக்கலாம். இப்போ இதை இப்படி இப்படி பண்ணால் தான் லேயர் லேயராக வரும் பாதுஷா, அப்போ தான் நைஸாக வரும். இப்போ சின்னதாக இருந்தாலும் எண்ணெயில் பொரிக்கும்போது நல்லா வெந்து வரும்போது கொஞ்சம் பெருசாக வரும். இது போல் பண்ணியாச்சு. இப்போ லேசாக உருட்டணும். உருட்டும்போது இது போலலாம் வரக்கூடாது, சேர்ந்தாப்புல இருக்கணும், விரிசல் வரக்கூடாது. அதனால் இப்படி பண்ணிவிட்டு லேசாக உருட்டணும். லேசாக உருட்டிட்டேன். லேசாக ஒரு அமுக்கு அமுக்கணும். அமுக்கிட்டு நல்லா ஒரு சந்து பண்ணிக்கணும். பள்ளமாக ஒரு சந்து பண்ணிவிட்டு இதே போல் எல்லாத்தையும் உருண்டை உருட்டி இது போல் தட்டி சந்து பண்ணி வச்சுக்கணும். எல்லா மாவையும் இது போல் பாதுஷாவாக போட்டு நம்ம உருட்டி சந்து பண்ணி வச்சுக்கணும். இப்போ ஒரு கப்பு மாவுக்கு ஒம்பது பாதுஷா ஆகிருக்குது. எண்ணெய் காயுது. மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சு பொரிக்கணும். இப்போ பொரிக்கிறத பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் காஞ்சிடுது. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வச்சுட்டு நிதானமாக தான் வேகணும். இப்போ ஒன்று ஒன்றா எண்ணெயில் போட்டுக்கலாம். நிதானமாக வேகட்டும். அப்படி இல்லைன்னா அதிகமாக தீ வச்சிட்டோம்னா மேலே வெந்துடும், உள்ளே வேகாது. அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நிதானமாக வேகட்டும். அப்படி மேலே எழும்பி வரும்போது திருப்பி போட்டுக்கலாம். எல்லா பலகாரத்தை விட பாதுஷா தான் ஈஸியாக செய்யலாம். இது வந்து அதிகமான இனிப்பு இல்லாததுனால எல்லோரும் சாப்பிட்லாம். சூடாக வெந்து எடுத்ததும் சர்க்கரை பாவில் போட்டுக்கலாம். சர்க்கரை பாவு கொஞ்சம் ஆறி இருந்தால் கூட லேசாக சூடு பண்ணிக்கலாம். கொஞ்சம் சூடு இருக்கும்போது தான் சர்க்கரை பாவு கொஞ்சம் சூடு இருந்தால் தான் பாதுஷா அப்சர்வ் பண்ணும். மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் நிதானமாக வேகட்டும். அப்போ தான் உள்ளேயும் மேலேயும் நல்லா வேகும்.
பாதுஷா வெந்து வந்துடுது, கோல்டன் கலர் வந்துடுது பாருங்கள். இதுதான் இதுக்கு பதம். இப்போ எடுத்து ஜீராவெல்லாம் போட்டுடலாம். எண்ணெய் வடியட்டும். இப்போ பாதுஷாவை ஜீராவில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மேலே இப்படி ஜீராவை ஊற்றணும். சுவையான பாதுஷா ரெடி ஆகிடுது. இது போல் நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சுவையான பாதுஷா வீட்டிலையே செய்து சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.